「ちんナちんナ தனவங்களே கண்ணா கனவுகளே கண்ணா

கலவராக அடிக்கப்பட்டான் அது உயிரிழப்பு கலவரம் செட்டப் செய்யத்த இத்தனை வேறையும் கூட்டி அந்த நான் சிக்னல் கொடுத்தோன்னு அந்த சைன் போர்டுல அசிட் பல்ப் தூக்கி வீச பரட்டலைய பம்ப போட சொல்லு பிளம்பர் பாஸ்கரை பெட்ரோல் ஊத்தி கொடுத்த சொல்லு பசங்களை பூந்து விளையாட சொல்லு பத்து நிமிஷம் தான் டைம் ஐயா போயிட்டோம் புரியுதா

아, 아, 아,

அந்த எருமாட்ட பாத்தியா பாத்த உள்ள வந்து சோத்த போடுดิ சோரா அத பாத்த எவ்வளவு நாள் ஆச்சு உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காயா நீ வீட்டுக்கு வந்து நாலு நாள் ஆச்சு உசுரோட இருக்க நாலு காசு வேண்டா உன்னை கட்டிட்டு பதிலா ஒரு எறும்பாட்ட கட்டி தொலைச்சேன் எறும்பாட்ட பத்தி மட்டும் பேசாத நான் வெறி ஐயா நான் முன்னாடி செலவு கொடுத்த அந்த காசுக்கு ஒரு மாட்டை வாங்கிட்டேன் என்னது

ஓம்புள்ளே உனக்கு மட்டுமா சொந்த உனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கான் இந்த உலகத்துல ஒவ்வொரு உருவாக்குறதுக்கு அப்பா அம்மா அப்புறம் உனக்கு ஒரு கரு ஆகறதுக்கு ஒரு கணவன் பத்து மாசம் உன்னை பாதுகாக்கிறதுக்கு ஒரு டாக்டர் அத்தனை மாசமும் உன் கூட உத்தாசையா இருக்கிறதுக்கு ஒரு உறவு நல்லது கெட்டதுக்கு உன் கூட இருக்க உனக்கு பிரசவம் பாக்குறதுக்கு ஒரு ஆஸ்பத்திரி அத்தனையும் பண்ணி தர்றதுக்கு ஒரு கவர்மெண்ட் இப்படி பிறந்த குழந்தை மேல மட்டும் உரிமை இருக்குன்னு நினைக்காத நான் சொல்றேன் அத்தனை பேருக்கு உரிமை உண்டு அப்படி அத்தனை பேருக்கு உரிமையான குழந்தைய ஏன் குழந்தை ஏன் குழந்தை இதை நான் கொள்வேன்னு விடுறேன் தாய்குழமே இப்படி பிறந்த குழந்தைய எனக்கு மட்டும்தான் சொந்தன்னு சொல்லவும் சொல்லாதீங்க உங்க சொந்த பிரச்சனைக்காக கொல்லவும் கொல்லாதீங்க

ஆசனோட தப்புல அறிவு தான் போகும் ஆனா அம்மாவோட தப்புல எல்லாமே போயிடும் அந்த தப்பு மட்டும் செஞ்சிராத தாய் செஞ்சிராத